Hi everybody, this is from vavuniya. இது தான் முன் நுழை வாசல். வீட்டின் இரு பக்கமும் வாழை தோட்டங்கள் அமைந்துள்ளது. நீங்கள் பார்க்கலாம், இரண்டு பக்கமும் வாழை மரம். பார்த்தீர்கள்னு சொன்னால் இரண்டு பக்கமுமே வாழை தோட்டங்கள். இன்னும் நிறைய மரங்கள் உள்ளது. தென்னை மரம், மாமரம், பலாமரம், ஓரஞ்ச், மாதுளை, தேக்கு, நிறைய மரங்களால் அமைக்கப்பட்டது இந்த வீடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது முன் நுழைவாசல். இது வந்து கார் பார்க்கிங். கிட்டத்தட்ட ஒரு மூன்று காரு முன்னுக்கு விடலாம். கார் இல்லை, ஆனால் மூன்று பார்க்கிங், அதாவது மூன்று கார் விடலாம். இது நுழைவாசல். நுழைவாசலின் முன்னுக்கு வலப்பக்கம் ஒரு ரூம். இது பார்த்தீங்கன்னா முன் முன்னுக்கு ஒரு ரூம், பெட்ரூம் அல்லது விரும்பின மாதிரி நாங்கள் இதை பாவிக்கலாம். இது முதலாவது ரூம். அப்படியே தொடர்ந்து போனால் இது ஹால், பெரிய ஹால். இதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்க்கிங், கார் பார்க்கிங். இது இது நுழைவாசல் முன்கதவு என்ட்ரன்ஸ். இதை உள்ளுக்குள்ளே போனால் முன்னுக்கு ஒரு பெரிய ஹால். இது பெரிய ஹால். ரெண்டு விஸ் காத்தாடி இருக்கிறது, விசிறி. இது ஹாலுக்கு பக்கத்தில் முதலாவது ரூம். இது ஒரு ஏசி ரூம். இது ஏசி பூட்டப்பட்ட ரூம். இதை மூடினா வெயில் வராது. அதான் ஒரு பெரிய பெட்ரூம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஏசி ரூம். இப்படியே போனால் ஹால், அப்படியே போனால் இது இரண்டாவது ரூம், பெட்ரூம். இது ஒரு பெரிய ரூம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ரெண்டாவது ரூம். இது அடுத்தது ஒரு ஹால் இப்படி நீட்டுக்கு போகுது. இது ஹால் வந்து இடது பக்கம் குசினி, அது பக்கத்தில் ரூம் ரூம் இருக்கிறது. அதுக்கு முன்னால் இது மூன்றாவது ரூம். இதுவும் ஒரு பெட்ரூம். இது மூன்றாவது ரூம், பெட்ரூம். அதான் அதுக்கு நேர குசினி. அதான் இது வந்து குசினி, குசினி. அதான் குசினி. இது ஒரு சின்ன பிளக்கார் அப்படி இருக்குது. நாங்கள் மேலே பிளக்கார் இன்னும் பூட்டவில்லை. இது ஒரு ரூம். இது டைனிங் ரூமாக பாவிக்கலாம், விரும்பினா பெட்ரூமாயும் பாவிக்கலாம். அதை அடைச்சி போட்டு இது ஒரு ரூம். இந்த குசினி பக்கத்தில் இப்படி உடைச்சி போட்டு நாங்கள் உடைச்சி போட்டு இப்படி உடைச்சி இதை ரூம் ஆக்கி நாங்கள் இது ஒரு டைனிங் ரூம் ஆக்கியிருக்கிறோம். இது இப்படியே போனால் குசினியால் போனால் இப்படியே இந்த குழுவாரால் போய் கொண்டிருந்தால் இது முன்னுக்கு டாய்லெட். இது ஒரு பெரிய டாய்லெட். அடுத்தது இது பக்கத்தில் ஒரு குளியலறை. இது பெரிய குளியலறை, பெரிய அதாவது ரூமின்ற அளவு தான் குளியலறையும் பெருசாக போடப்பட்டது. இது பக்கத்தில் ஒரு குழுவார் கூடிய போகுது. இதை திறந்தோம்னு சொன்னால் இதில் ஒரு கதவு இருக்குது. இதை திறந்தால் இதை திறந்தால் அப்படியே பிற்பகுதி போகலாம். அதான் இது முன்னுக்கு இதில் ஒரு சின்ன ரோஷமா ரோஷமா வந்து சாமான்கள் வைக்கிறதுக்கு ரோஷமா அங்கால அப்படியே போகலாம், பின்பக்கத்தால் போகலாம். நான் அப்படியே முன்பக்கத்தால் வரேன். அப்படியே இது இருட்டாக தெரியுது. அப்படியே போகிறேன், நான் அந்த வழியே போகிறேன். ஒரு குழுவா லைட் எல்லாத்தையும் நோப்போம். அப்படியே போவோம், அப்படியே போகிறேன். இப்போ நான் மேலே போக போகிறேன், மேல் மாடிக்கு அப்படியே போயிட்டு அதான் இதில் பக்கத்துலேயே ஒரு ரூம் இருக்குது, இந்த டைனிங் ரூம். இப்படியே போய் நான் மேல் மாடிக்கு போகிறேன். இப்படியே இதால் போய் இப்படியே போகுது மேல் மாடிக்கு. அதான் இது மேல் மாடி. மேல் மாடியில் மூன்று பெட்ரூம், ஒரு பாத்ரூம். இது வந்தோடனே ஒரு முதல், இது முதல் ரூம், இது முதலாவது பெட்ரூம். அதான் முதலாவது பெட்ரூம். நாங்கள் இது பெட் போடவில்லை, ஆனால் இதுக்குள்ளே இது ஆஃபீஸ் ரூம் ஆக்கலாம். அதான் அடுத்தது இப்படியே போனால் முன்னுக்கு ஆக்கள் இருக்கலாம். சின்ன கோல் ரெண்டு. இது அடுத்த பெரிய பெட்ரூம். இதுவும் ஒரு பெரிய பெட்ரூம்.
இதுக்கு நம்ம ஏசி போடுறதுக்கு தயாராக இருக்குன்னு போட ஏசி. இது அடுத்த ரூம், ரெண்டாவது ரூம் மேல் மாடியில். இப்போ மூன்றாவது ரூமுக்கு போவோம். இப்படியே போனால் இப்படியே ஒரு குழுவார், இப்படி நேராக போனால் டாய்லெட் பாத்ரூம் ஒன்றா இருக்குது. அதான் இது அடுத்த ரூம். இதுக்குள்ள யாரோ இது ஒரு பாத்ரூம் டாய்லெட் இருக்க இருக்குது, ரெண்டு ஒன்றா இணைக்கப்பட்டிருக்கிறது. அதான் மேல் மாடியில். கீழ் மாடி பாத்ரூம் இருக்கிறபடியாக அதுக்கு பெருசாக போட இல்லை. இதுக்கு பாத்ரூம் டாய்லெட்டும் இருக்குது. இப்படியே வந்தால் ஒரு பெல்கனி, பெரிய பெல்கனி ஒன்று பின்னுக்கு இப்படியே மொட்டை மாடின்னு சொல்கிறோம். அதான் இதில் ஒரு பெரிய இடம் இது. வெயில் நேரத்தில் குடியை போட்டிருந்தால் சூப்பராக இருக்கும். இதில் இருந்து ரசிக்கிறதுக்கு நல்ல குளுமையான காற்று வீசும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க எவ்வளோ செழிப்பாக இருக்குது. இதுலேருந்து ஒரு கதிரையை போட்டு இருந்து ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு அடித்தா காற்று அடிக்கக்குள்ளே ரொம்ப இதமாக இருக்கும். இதை சுற்றி வலா கிட்டத்தட்ட இது முழுக்க எங்களுடைய தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தென்னை மரங்கள் இருக்குது. வலா இந்த தென்னை மரத்துலேருந்து நிறைய பிரயோசனம். இது மாமரம், இந்த இது பெரிய மாமரம் பக்கத்தில் நிற்கிது. இது பிலா மரம், தேக்கு மரம், தோட மரம். இது ஒரு டாய்லெட் உண்டு அங்கால இருக்குது, கீழே வச்சுருக்கிறோம். அங்கால ஒரு பெரிய கிணறு இருக்குது. இந்த கிணறு பக்கத்துலேயும் ஒரு பாத்ரூம் கட்டியிருக்கிறோம், பெரிய பாத்ரூம் உண்டு. அதுலேயும் ஆட்கள் குளிக்கலாம். மூன்று பாத்ரூம் மூன்று டாய்லெட் இருக்குது. இது ஒரு பெரிய கிணறு அங்கால பார்த்தீங்கன்னா அது இது கிணறு பக்கத்தில் வாழைகள் இருக்குது. இப்படியே போகலாம், இப்படியே போ குழுவாரால் இப்படியே போகலாம். உள்ளுக்க வரலாமா? வீடியோ எடுக்கலாமா? ரூமை இப்படியே போக வல பக்கம் ஒரு வீடு இருக்குது. அதான் இது முன்பக்கத்தின் பெல்கனி. இப்படியே போகலாம். இதில் பக்கத்தில் ஒரு தென்னை இருக்குது பார்த்தீங்களா? ஒரு தென்னை நிறைய நிறைய காய்ச்சிருக்கு. இந்த தென்னை பாருங்கள், பக்கத்தில் உள்ளது. கையால் கொடுங்களா அப்படி எத்தனை காய் இருக்குது பாருங்க. நிறைய இது எங்களை தென்னை மரம், நிறைய காயங்களை வாழை. இது பின்பக்கம் வீட்டின் சைட் பக்கம் இது.
இது ஒரு ஆளுங்க வாடகை இருக்குது. ஓகே, மீண்டும் அந்த ரூம் எடுக்கிறேன் பாருங்க. இது இது எங்களுடைய மருமகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த ரூம் ரூம் இது ஒரு மூன்றாவது ரூம். இது பெட்ரூம். அதான் பாத்ரூம் பக்கத்தில் இருக்குது. ஓகே, voilà, இப்போ கீழே போகிறேன். ஓகே, இதான் முன்பகுதி. இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னென்னு சொன்னால், சரியான வெயிலாக இருக்கும். ஆனால் இந்த இதில் நாங்கள் உண்மையிலே கதிரையை போட்டிருந்தால் ஒரு குழு குழு தென்றல் வரும். அந்த தென்றல் வெயிலையும் மேவி எங்களுடைய உடல் வெப்பத்தையும் தாண்டி எங்களுடைய உடலுக்கு ஒரு குளிர்மைத்தன்மையை கொடுக்கும். அது ரொம்ப ஒரு சுவா சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் vavuniyaவில் உண்மையிலேயே சரியான வெயில், உங்களுக்கு தெரியும். vavuniya என்றால் கற்பூமி என்று சொல்வார்கள். சரியான வெயிலாக இருக்கும். இருந்தும் இந்த இடத்தில் இருக்கும்போது ஒரு காற்று, ஒரு இனிமையான தென்றல் வீசும்போது பகலாக இருந்தாலும் சரி, இரவல இரவாக இருந்தாலும் சரி, மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஆகவே ஒரு நல்ல இடத்தில் இந்த வீடு அமைந்திருப்பதால் எங்களுக்கு ஒரு சுவாத்தியத்துக்கு ஒரு இனிமையான இடமாக இருக்கின்றது. வாலா, ஓகே, மீண்டும் சந்திப்போம்.